குக் வித் கோமாளி ஜெயிச்சது காரணமே முக்கியமாக அவருடைய காமெடிங்க தான். பார்த்தா வடிவேல் ரொம்ப நேரம் தேம்பி தேம்பி எழுதியிருக்காரு, ரொம்ப சத்தம் போட்டு இருப்பார். அதிக சம்பளம் கேட்டார்ன்றதுனால அவர் நடுவில் கேப் எடுத்தார், சம்பளம் ஜாஸ்தி கொடுங்க அப்போ தான் நடிப்பேன் அப்படின்னாரு. THIRAI MOZHI நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். வடிவேல், நடிகர் வடிவேல் அவரை பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். இன்னைக்கு பல டிவியை வந்து காப்பாற்றிட்டு இருக்காரு. அது இல்லாத டிவியே கிடையாது. அவருடைய காமெடி காட்சி இல்லை, எல்லா எந்த டிவி ஓப்பன் பண்ணாலும் அவருடைய காமெடி டிவி இருக்கும். கோமாளின்னு ஒன்று நடிச்சுட்டு இருக்காங்கல்ல விஜய் டிவியில், குக் வித் கோமாளின்னு ஒன்று. அது அதில் பார்த்தீங்கன்னா அவங்க நடிக்கிறதை விட இவருடைய டைலாக்லாம் எடுத்து எடுத்து இடையில போடுவாங்க. அந்த காமெடி தான் அந்த அந்த இது ஜெயிச்சது காரணமே. குக் வித் கோமாளி ஜெயிச்சது காரணமே முக்கியமாக அவருடைய காமெடிங்க தான். அந்த அவருடைய டைலாக் டெலிவரி அது எல்லாத்தையும் எடுத்து பின்னாடி போடுவாங்க. அவங்க அவங்களுடைய மூமெண்ட்டுக்கு அவருடைய வசனத்தை எடுத்து போட்டு அதில் தான் அது பெரிய ஹிட்டு, அந்த ப்ரோக்ராமே ஹிட்டு. இன்னைக்கு எல்லா டிவியும் இன்னைக்கு பெரிய லெவலுக்கு இன்னைக்கு பெருசாக ரீச் ஆயிருக்குன்னா, பிரபலமாயிருக்கு. எல்லா ஆடியன்ஸும் இன்னைக்கு டிவியில் உட்காந்து பார்க்குறாங்கன்னா அவருடைய காமெடிஸ் தான் நிறைய. அவருடைய காமெடியை தான் அப்படி விரும்புகிறாங்க. கவுண்டமணி செந்திலுக்கு பிறகு உண்மையிலே காமெடிங்கிறது இல்லாமல் போயிடுமோ, வேற காமெடி நடிகரே இல்லையேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நேரத்தில் தான் வடிவேல் என்ட்ரி ஆகுறாரு. என் ராசாவின் மனசில் கஸ்தூரிராஜா இயக்கத்தில் ராஜகிரண் தயாரிச்ச ஒரு படம். அந்த படத்தில் தான் அவர் வடிவேல் அதில் ஒரு பாட்டே பாடிருப்பார். போடா போடா புண்ணாக்குன்னு ஒரு பாட்டே பாடியிருப்பார். முதல் படத்துலேயே அவர் சொந்த குரலில் பாடியிருப்பார். அப்படி அறிவுமானவர். மாமன்னன் வரைக்கும் எல்லா படமும் கலக்கியிருப்பார். அவர் தனி பாடி லாங்குவேஜே ஒரு ஸ்டைல், டைலாக் டெலிவரி ஒரு ஸ்டைல், அது யதார்த்தம். நம்ம அப்படி ஒரு மனுஷனை எல்லா கிராமத்துலையும் இப்படி ஒரு மனுஷன் இருப்பான். ஒரு யதார்த்தமாக பேசுறது, கொள்றது, சிரிக்க வைக்கிறது. யதார்த்தமாக பேசுறதே நமக்கு சிரிப்பு வரும். அதாவது எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசி கடைசியில் ஒன்றும் தெரியாதவன் அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் இருக்குல்ல, அது மாதிரி யதார்த்தமான பல பல படங்களில் பல சீனில் அவர் நடிச்சிருக்காரு. எல்லாமே வரவேற்புக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அதில் வந்து குறிப்பாக அந்த வின்னர் வந்து அவருக்கு பெரிய பேர் கொடுத்த ஒரு படம். அவரை தூக்கிட்டு போயெல்லாம் அடிப்பாங்க. அவரை தூக்கிட்டு போய் அடிச்சுட்டு திரும்பி கொண்டு வருவாங்க. அதே தூக்கிட்டு போகும்போது கூட ஃப்ரெண்டுங்களாம் இருப்பானுங்க. அடித்து தோலை தூக்கி போட்டுன்னு போவாங்க. அப்போ கேட்டாக்க ஃப்ரெண்டுங்க சொல்லுவானுங்க, இங்கே தான் அடிச்சிட்டிங்களே திரும்பி எங்கே கொண்டு போகிறீங்க அப்படின்னு. தடுக்க மாட்டானுங்க. அவர் போயிட்டு வந்து கேட்பான், ஏன்டா டேய் அந்த அடி அடித்தா இங்கே தடுக்கலை, நீ தூக்கிட்டு போகும்போது எந்த இடத்துக்கு கூட்டு போகிறேன்னு கேட்குறீங்களாடா அப்படின்னு. அதே மாதிரி இவர் நடந்து வரும்போது ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, அந்த கணேசன் ஒருத்தர், விஜய் கணேசன் ஒரு ஆள், முத்துக்காளின்னு ஒருத்தர், ரெண்டு பேரும் ஒன்றா வருவாங்க, நடந்து வருவாங்க. வரும்போது அந்த செருப்பு கொடு மாற்றி மாற்றி கொடுக்குற விஷயத்த பேசிக்குவாங்க. பேசிட்டே இருக்கும்போது, இவ்வளோ பாசமானவங்க நான் பார்த்ததே இல்லைடா, இவ்வளோ வருஷம் எங்கடா இருந்தீங்க, எனக்கு கரெக்டான தோஸ்தரா நீங்கள், பாடி கார்டாக கரெக்டாக இருக்கீங்கடான்னு பேசிட்டே வருவார். இந்த செருப்பு கொடுக்குற விஷயம் வந்துடும். அண்ணனுக்கு ஒன்றுனா நான் உயிரை கொடுப்பணும் ஒருத்தன், இன்னொருத்தன் அதை விட நான் உயிரை கொடுப்பணும், அவர் செருப்பு கேட்டால் நான் கொடுப்பணும், இப்படி இவனுக்குள்ளே மாறி மாறி பேசிக்குவானுங்க. அதே அப்புறம் என்ன கேட்காம வாங்கிடுவானா அவங்ககிட்ட, அவன் இவன் பேச ஆரம்பிச்சிருவானுங்க.
கடைசியில் ரெண்டு பேருமே சேர்ந்து இவர் அடிக்கிற மாதிரி ஒரு காமெடி வரும். அதே மாதிரி நிறம்னு ஒரு படம், அந்த படத்தில் ஒரு வெட்டியாக நடிச்சிருப்பார். பிரமாதமான சீன் அது. டீ குடிக்க வந்தாலும் டீ குடிக்க மாட்டாங்க, இல்லாத பிரச்சனை பண்ண ரவுடி கீடி மிரட்டுறவன் எல்லாருமே அவர் சொல்கிற ஒரு வார்த்தை, வாடா வர வேண்டிய இடத்துல வருவேன் அவனை பார்த்துக்கிறேன்னுவார். அளவு சின்ன பையன் ஒருத்தன் குள்ளமாக ஒருத்தன் நடிச்சிருப்பான். அவன் பேசுகிற டயலாக் ஃபுல்லாகவே இவரை வாடா போடான்னு தான் பேசுவானுங்க. பேசக்கூடிய எல்லா இதுவுமே இவன் வர்றதுக்கு முன்னே அவனுக்கு டெட் பாடிலாம் போச்சு, பைசாலாம் வாங்கிக்குவானுங்க. அந்த அந்த ஃபுல் காமெடி அந்த நிறம்ன்ற படத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு கேரக்டர் நல்லா பண்ணியிருப்பார். அதே மாதிரி கண்ணத்தால்னு ஒரு படம், அந்த படத்தில் பாரதி கண்ணன் அவர் தான் டைரக்ஷன் பண்ணார். அந்த படத்தில் அவரே ஒரு சீனில் நடிச்சிருப்பார். தன்னுடைய காதலி ஒருத்தி லவ் பண்ணிட்டு கடைசியில் வேற ஒருத்தர் கட்டி வச்சிருவாங்க. அந்த இதில் அவர் விஷம் குடிப்பார். அதாவது பிராந்தியில் வந்து விஷம் ஊற்றி உட்காந்து குடிச்சிட்டு இருப்பார் வயல்வெளியில். அப்போ அங்கேருந்து vadivelu வருவார், வந்து கேட்பார், யோ என்னையா குடிச்சுன்னுக்கிற அப்படின்னு கேட்பார். அவர் சொல்லுவார், அண்ணே விஷம்ண்ணேன்னுவார். விஷமா? டேய் பிராந்திய விஷன்ற பைத்தியக்காரனாடா நீ, இது விஷமாடா, அது இது குடிக்கிறவங்களுக்கு விஷமாகுது, அது வேற விஷயம், அதுக்காக விஷம் நீவியா அப்படின்ட்டு கிடுக்கிடுங்க தன்னே விஷனே விஷனே சொன்னால் கேளுண்ணேன்னுவார். கிடுக்குன்னு எடுத்து குடிச்சிடுவார். குடிச்சிட்டு என்னடா ஒரு மாதிரி தொண்டை கணக்குதுன்னுவார். அதான் நான் சொன்னேன் என்ன விஷம் விஷமா, டேய் சும்மா திரும்பி திரும்பி அதிகம் சொல்லாதான்னு. அதுக்குள்ளே அந்த பொண்ணு பிரிஞ்சு போன பொண்ணு கூட வந்துடும். சாந்தி வந்துட்டியா வா போகலாம் அப்படின்னும். நல்ல காலம் நான் விஷம் பிராந்தியில் விஷம் குடிச்சு குடிக்க பார்த்தேன், அண்ணன் தான் வந்து என்னை காப்பாற்றினார். டே உண்மையிலேயே விஷமாடா, டே அடப்பாவி நான் மாட்டிக்கினாடான்னு கத்துவார். அப்போ ஒரு அவங்க ஃப்ரெண்டுங்க எல்லாரும் கத்துவார், டே யாராவது வந்து காப்பாற்றுங்கடான்னு வருவானுங்க. வந்து அவனுங்க ஆளுக்கு கையை ஒருத்தன் கால் ஒருத்தன் எல்லாம் பிடிச்சிட்டு ஒரு நாலஞ்சு பேர் தூக்குவானுங்க. போகும்போது இவனுக்கு பேசுவானுங்க, டேய் போகும்போது ஒரு டீ சாப்பிட்டு போவோம்டா, கொஞ்சம் வெயிட் பண்ணி, டேய் உயிர் போகிற மாதிரி டீ வேறு சாப்பிட்டு போவீங்கடான்னு கத்துவார். அந்த சீன் அதே மாதிரி தேட்டரில் அவ்வளோ கிளாப்ஸ் வாங்குச்சு அது. அதே மாதிரி சிங்கமுத்தோட பல படங்கள் ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ராலே பண்ணியிருப்பாங்க. ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை, அங்கே வந்து ரெண்டு பேரும் நிற்பாங்க. இவர் வந்து ஒரு மாசம் மாதிரி ஒன்று வாங்கி குடிச்சிட்டு அது மேலே வைப்பார். அந்த குப்பை தொட்டி மாதிரி இருக்கும், அது ரவுண்டு ஓட்டை இருக்கும், அதில் வச்சுட்டு பேசிகிட்டு இருப்பார். அங்கே சிங்கமுத்து வந்து அவர் ஒரு மாசா ஒன்று வாங்கி குடிச்சிட்டு அங்கே வைப்பார். இவர் வச்சது விழுந்துரும் உள்ள, யார் vadivelu வச்சது விழுந்துரும். ஆனால் மாரிமுத்து வச்சது அப்படியே இருக்கும். அதை எடுத்து அவர் மாரிமுத்து குடிப்பார். டேய் அடாப்பாய், ஏண்டா நான் வாங்கி வச்சது நீ எடுத்து குடிக்கிற, கண்டையெல்லாம் அப்புறம் அசிங்கமாக சொல்வார், இப்படி எது கட்சாலும் சாப்பிட்டுருவாடா நீ அப்படின்னுவாரு. யோ என்ன பேசுகிற, எந்த ஏன் நான் வாங்குந்தியான், டேய் நான் வாங்கி வச்சதுடான்னு ரெண்டு பேரும் வாக்குவாதம் வரும், ரெண்டு பேரும் மோதிக்குவாங்க. கடைசி பெரிய அடிதடி மாதிரி வரும். வந்தவொடனே அப்புறம் தான் உண்மை தெரியும், இவர் வச்சது விழுந்துரும், அவரது தான் அவரு. அதுக்கப்புறம் தேத்தி தேத்தி அடிப்பார். இப்படி ஒரு காட்சி இருக்கும். அந்த பஸ்ஸில் வந்துட்டு இருப்பார் vadivelu, இவர் பூ வித்துட்டு இருப்பார். உடனே எந்த பூவுன்னு சொல்லி நேரம் தூக்கி போட்டுருவார், அதை பிடிச்சிருவார். பிடிச்ச உடனே எதுக்கடா பூ என்கிட்ட கொடுக்குற நீ, இந்த புடா பூ பண்ணுவார். எல்லாருக்கும் அவர் உள்ள பஸ்ஸுக்கெல்லாம் பூ கொடுத்துருப்பார். அதெல்லாம் வேணாண்டான்னு இவர் வாங்கி திருப்பி கொடுத்துருவார். அதெல்லாம் இல்லை நீ வாங்கிட்டு எனக்கு பணம் கொடுன்னுவார். இவர் கொடுக்க மாட்டேன்னுவார். திருத்தி திருத்தி பிடி திருத்துவார்னு வச்சுங்களேன். அந்த பூ விஷயத்தில் ஒரு காமெடி பண்ணியிருப்பார். இவர் தம்பி ராமையா அவரு சேர்ந்து பண்ணியிருப்பாங்க. கடைசியில் பஸ் எடுத்துருவாங்க, இவர் பின்னாடியே ஓடி வருவார். vadivelu வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட் நின்றுட்டு இருப்பார். அப்போ சிங்கமுத்து பஸ் ஏறுறதுக்காக அங்கே வந்து வெயிட் பண்ணுவார். வெயிட் பண்ணும்போது வந்து பஸ்ஸில் உட்காரு, பஸ்ஸில் இவரும் பக்கத்தில் வந்து உட்காருவார். ஏன்னா அவர் பிப்பாக்கெட் அடிக்கிறவர். உடனே அவர் பக்கத்தில் இப்படி பார்ப்பார், ப பையில் பணம் இருக்கும், எடுத்துருவார். எடுத்துட்டு எடுத்துட்டாருன்னு தெரியும். சத்தம் போட்டோம்னா அவன் தான் நம்மளை அடிச்சிட போகிறான்னு சிங்கமுத்து தயங்குவார். பணத்தை எடுத்து கிடுகிடுன்னு கீழே இறங்குவார். இவர் பின்னாடியே கத்தின்னு வருவார். அந்த யோ என்ன நீ பஸ்ஸில் போக வேண்டியது தானே, என்ன இறங்கி வந்த? இல்லை என் பணம் என் பணம்னாரு. பணமா? என்ன பணம் பணம்ன்ற? பஸ்ஸில் போகிறதுக்கு தான்டா, ஊருக்கு போகிறதுக்கு தான்டா வந்த நீ, நீ அங்கே பஸ்ஸில் போய் நீ கிளம்புடான்வார். இல்லை இல்லை நீங்களே ஏறுங்கன்னுவார். அது நேரடியாக பணம்னு சொல்ல மாட்டார். நீங்களும் என்ன பஸ்ஸில் தானே வந்தீங்க, ஏன் இறங்கிட்டீங்கன்னுவார். இல்லை இல்லை வேணாம் நடந்தே நான் போகிறேன்னுவார். இல்லை இல்லை நானே நடந்து வரேன் அப்படின்னு கூடவே நிற்பார். அப்புறம் திரும்பி பஸ்ஸில் ஏறுவார். எதுக்கு சுற்றுறீங்க, பஸ்ஸில் வாங்க, பஸ்ஸில் ஏறிட்டீங்களே நம்ம எல்லாம் ஒன்றாவே போவோம் ஒன்றா வருவோம், நான் எதுக்குடா உங்க கூட வரணும், அதெல்லாம் வரமாட்டேன்னுவார். அதுக்கப்புறம் தான் சத்தம் போடுவார், இவர் பணம் திருட்டாருன்னு. இப்படி ஒரு காமெடி சிங்கமுத்தோட நிறைய பண்ணியிருக்கார். வடிவேலுக்கு ஒரு கேங் வச்சிருப்பார். யாராவது வண்டி மோட்டார் பைக்கு கார் யாராவது வந்ததுன்னா அவங்கள வந்து லேசாக இடிச்சா சின்னதாக அடிச்சா கூட போதும், உடனே அவங்ககிட்ட போய் பணத்தை வசூல் பண்ணுறது. சங்கர்னு ஒரு பையன் குள்ளமாக இருப்பான். அவரை வந்து போய் ஒரு வண்டி வரும், பைக்கு சாம்ஸ் தான் ஓட்டின்னு வருவார். அவர் குறுக்க போய் ஒரு படுக்க சொல்லுவார். சாம்ஸ் அதுக்கு முன்னாடி நிறுத்துருவார் வண்டியை. பூந்த உடனே ஐயோ ஐயோன்னு பையன் கத்தும். சரி சரி இறங்கு அப்படின்வார். இறங்கி அவர் வருவார். அந்த பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உடனே ஆஸ்பத்திரிட்டு போனோம், அமௌண்ட்லாம் கொடுக்கணும். யோ நான் ஒரு அடி தூரமே வண்டியை நிறுத்திட்டேன், நான் ஏன்டா பணம் கொடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்பார். ஒரு அடி தூரமா? அதெல்லாம் சரி நீ கொடு, அதெல்லாம் பேசாத, எவ்வளோ சரி எப்படியும் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம், ஏன் என்கிட்ட மூவாயிரம் தான் இருக்கியான்னு. மூவாயிரம் பத்தாது, யோ நான் எப்போ உங்கள்கிட்ட கொடுக்குறேன்னு சொன்னேன்னு சாம் சொல்வார். கடைசியில் அவர் மிரட்டி கிட்டி உருட்டி பணத்தை வாங்கிடுவார். அவன் போயிடுவான். அது பணத்தை வாங்கினதுக்கப்புறம் பங்கு பிரிப்பாங்க, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. அப்புறம் சொல்லுவாங்க, யோ நான் தானே படுத்து எல்லாம் இது பண்ணி பணத்தை வசூல் பண்ணணும், எங்களுக்கு கம்மியாக கொடுக்குறேன். ஏண்டா டேய் இந்த ஐடியா போகிறதுக்கு ஒரு மூளை வேணும்டா, அது எனக்கு தான்டா அந்த அமௌண்ட்டு வேணும் அப்படின்வார். இப்படி இவர் நடித்த படங்கள் ஒவ்வொன்றுமே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி தேவர் மகனில் ஒரு சீன், அருமையான சீன், ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருந்தார். சிவாஜி வீட்டில் வேலை செய்கிறவர் அவர், யாரு? வடிவேல். அப்போ சிவாஜி திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுவார். அந்த போற்றி பாடடி பொண்ணு தேவர் காலடி மண்ணுன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு முடிஞ்ச உடனே அவர் இறந்துருவார். இறந்து போனதுக்கப்புறம் அவர் பாடி கொண்டு வந்து எல்லாரும் அழுவாங்க. கமல்ஹாசன் வருவார், வந்து நிற்பார். பார்த்தா வடிவேல் ரொம்ப நேரம் தேம்பி தேம்பி எழுதியிருக்காரு, ரொம்ப சத்தம் போட்டு இருப்பார். அது டெத்தை செத்து போன மாதிரி நடிச்சிருந்த சிவாஜி எழுந்து உட்காந்து, ஏண்டா டேய் அறிவு இருக்காடா உனக்கு, பையன் தாண்டா அழுகணும், நீ தான் என் புள்ளியா, நீ வேலைக்காரன் தானே, நீ ஏன்டா ஓவர் ஆக்டிங்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி திட்டிட்டு திருப்பி படுத்துக்கினாராம். அதை வந்து வடிவேல் ஒரு பேட்டியிலே சொல்லியிருந்தார். ஏங்க அப்போ கூட ஒரு நடிப்பு விஷயத்தில் லாஜிக்கெல்லாம் பார்த்துருந்தார் அவர். அப்படி ஒரு அவர் நடிகத்தோடு இணைஞ்சி வடிவேல், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அப்படி ஒரு காமெடி அவர் பண்ணியிருக்காரு அவர் மாமன்னன். அந்த படத்தில் உண்மையிலே அவர் எல்லாத்துலேயுமே காமெடி பண்ணாலும் அதில் ரொம்ப சீரியஸாகவே நடிச்சிருப்பார். உதயநிதி தான் அவருடைய மகன்.
இவர் வந்து கவுன்சிலராக இருப்பார் அந்த ஊருக்கு. அப்புறம் எம்எல்ஏ ஆகிடுவார். என்னன்னா அவர் ஒரு தாழ்ந்த ஜாதின்றதுனால அந்த ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க. அதாவது அந்த அந்த ஊரில் முக்கியஸ்தர் பண்ணையார் கண்ணியார் யாருமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. கீழே உட்கார வச்சு தான் பேசுவாங்க. அவருக்கு நாற்காலியில் உட்காரக்கூடாது, சேர்ல உட்கார விட மாட்டாங்க. அது வந்து உதயநிதிக்கு பிடிக்காது. நீ எப்போ போனாலும் அவன் சேர்ல உட்காரணும்லாம் சொல்லுவார் அவர். பார்த்தா கடைசியில் அவங்க வீட்டுக்கு பையனோட போவார். பார்த்தா அவர் பையனை உட்கார சொல்லுவாங்க, இவர் உட்கார விட மாட்டாங்க. அருமையான சீன். அதில் அந்த சீனில் பிரமாதமாக அடிச்சிருப்பார் அவர். பையனுக்கு ஏதோ பிரச்சனை வந்துருமோன்னு பயப்படுவார் வடிவேல். நீ உட்காருப்பான்னுவார் அவர், அவன் உட்காரக்கூடாதுன்னுவார். வில்ல உட்காருப்பா உட்காருப்பான்னு அவர் கத்துவார், வில்லன் உட்காரக்கூடாதுன்னுவார். நீ உட்காருப்பான்னு பிடிச்சி உட்கார வைப்பார். பெரிய டென்ஷன் ஆகிடு, பெரிய தகராறு ஆகும். அந்த காட்சியில் அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருப்பார். அதில் சொந்த குரலில் பாடியிருப்பார். காமெடி அவர் பண்ணவே இல்லை, ரொம்ப சீரியஸாக பண்ணியிருப்பார். அந்த படத்துக்கு மாமன்னன் அவர் பேர் தான், அவர் பேர் மன்னன் படத்தில் அவர் பேரை வச்சு தான் டைட்டிலே வச்சுருக்காங்க. ஒரு குணசித்திர நடிகர் அந்த படத்தில் நடிச்சிருப்பார். ராமநாராயண பல படங்கள், கந்தா கடம்பா கதிர்வேலான்ற படத்தெல்லாம் அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருப்பார். காமெடி சீன்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். We Sekar படத்தில் நடிச்சிருப்பார். அதில் என்னன்னா கோவை சரளா இவருக்கும் சண்டை வரும். அந்த சண்டையில் இவர் வெளியே சொல்லிட்டு போவார் அவங்க அம்மா கிட்ட எல்லா உள்ள என்ன ரணகலம் நடந்தாலும் யாரும் கதவு திறக்காதீங்கன்னா, திறந்தீங்க அவ்வளோதான், நான் கொலை வெறி ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போவார். போனால் கோவை சரளா போட்டு செம்மடி அடிக்கும். அவர் உள்ள ஐயோ ஐயோன்னு கத்துவார். ஆனால் சண்முக சுந்தரி ஐயோ பையன் அந்த அடி அடிக்கிறான் மருமகளை போட்டு போட்டோம் அப்படின்ட்டு உட்காந்துருக்கோம். அதுக்கப்புறம் திறந்து வருவார். ஏண்டி நீ இப்படி நீ ஒரு அம்மாவடி அந்த அடி அடிக்கிறா போடுறா, நான் உயிர் போகிற மாதிரி கத்துறேன், வந்து கதவை கூட திறக்க மாட்டேன், நீலாம் ஒரு அம்மாவடின்னு கத்துவார். அது சரியான காமெடி. அதே மாதிரி இன்னொரு படம் பட்ஜெட் பத்மநாபன் ஒரு படம். அந்த படத்தில் அவர் கேரக்டர் என்னன்னா, காலையில் எழுந்த உடனே அப்பா காலில் வந்து கும்பிடுவார், அம்மா காலில் வந்து கும்பிடுவார், சாமி கும்பிடுவார், ஆட்டோ எடுத்து போவார், போய் வேலைக்கு போயிட்டு வருவார். ஆனால் வரும்போது சாயந்தரம் வந்தாருன்னு வச்சிங்கன்னா தண்ணி அடிச்சுட்டு தான் வருவார். வந்தாருன்னு தேடி அவங்க அப்பாவை அடிப்பார். அதே மாதிரி அவங்க அம்மாவை அடிப்பார் அவர். அவங்க அப்பாவை அடிக்கும்போது அவர் அவர் குனிவார். நான் டப்பாயிரேன் நீ, டேய் என்னை எப்படிலாம் நீ பண்ண, தண்ணி வாங்கியார் சொல்லுவேன், பாட்டில் வாங்கினோடா, பீடி வாங்கினோடாலாம் சொல்லுவேன், இதெல்லாம் ஒரு அப்பனாடா நீ. அதே மாதிரி அம்மாவை, நீ என்ன என்னை வளர்த்த, நீ என்ன சரியாக படிக்க வச்சியா, நீ இதெல்லாம் சித்திரவதை பண்ண தண்ணி அடிச்சிட்டான்னு அடிப்பார். ஆனால் தண்ணி அடிக்கிறதுக்கு முன்னே காலில் வந்து கும்பிடுவார். இப்படி ஒரு கேரக்டர், அது சரியான காமெடி பண்ணியிருப்பார். இப்படி பல படங்கள் அவருடைய படங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ சிறப்பாக எல்லா படத்துலையும் அவர் நடிச்சிருப்பார். விசேகர் படம் தான் நிறைய, அந்த ஹீரோ மாதிரியே அவர் கூட நடித்தார் அந்த படத்தெல்லாம். நிறைய படங்கள் அவருடைய காமெடியெல்லாம் பெரிய ஹிட்டு இன்ன வரைக்கும் பேசப்பட்டிருக்கு. பெரிய அளவுக்கு பல படங்கள் வெற்றிக்கு அவர் ஒரு காரணமாகவே இருக்கார். வடிவேலோட வெற்றி காமெடிங்கிறது எக்ஸ்ட்ரா. என்னன்னா ஒரு நாகேஷ், ஒரு தங்கவேலு, நாகேஷ், சந்திரபாபு அந்த வரிசையில் நிச்சயமாக இவருக்கும் ஒரு இடம் உண்டு. அப்படி ஒரு அருமையான ஒரு காமெடி நடிகர், ரொம்ப சிறப்பாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். அதே மாதிரி விவேக் இவர் சேர்ந்துலாம் லூட்டின்னு ஒரு படத்தில் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. இளைஞ்சி ரெண்டு பேரும் அவ்வளோ எக்ஸ்ட்ரானரி காமெடி.
வடிவேலோட காமெடி வந்து இன்ன வரைக்கும் ரசிக்கப்படுது. அவர் நடுவில் கேப் விட்டார். ஏன்னா சம்பளம்லாம் அதிகம் கேட்டு பிரச்சனை. தலைநகர்னு ஒரு படத்தில் அதே மாதிரி சுந்தர்சியோட ஒரு காமெடி பண்ணியிருப்பார். இப்படி ஒவ்வொரு படமும் சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ அற்புதமான ஒரு காமெடி நடிகர், எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஆர்டிஸ்ட். அதிக சம்பளம் கேட்டார்ன்றதுனால அவர் நடுவில் கேப் எடுத்தார். சம்பளம் ஜாஸ்தி கொடுங்க அப்போ தான் நடிப்பேன் அப்படின்னார். அதே மாதிரி இருபத்தி மூணாம் புலிகேசின்ற படத்தில் vadivelu டபுள் ஆக்ஷனே பண்ணியிருப்பார். எக்ஸ்ட்ரானரி காமெடி. அதில் அதில் வந்து மன்னனா ஒருத்தன், சாதாரண ஆளாக ஒருத்தன் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் இவர் தம்பி ராமையா டைரக்ஷன்லேயே நான் அழகப்பன் ஒரு படம் பண்ணியிருந்தார். இப்படி பல படங்கள் காமெடியாகவும் பண்ணியிருக்காரு, குணசித்திர நடிகராகவும் பண்ணியிருக்காரு, அப்பாவா நடிச்சிருக்காரு, அண்ணனா நடிச்சிருக்காரு. பல படங்கள் எல்லா வேஷமும் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் நாகேசன் சொல்லுவாங்க. தங்கவேலு அதே மாதிரி எல்லாம் அப்பாவா அண்ணனா காமெடினா எல்லாமே பண்ணியிருந்தார். அதே மாதிரி பண்ணக்கூடிய ஒரு நடிகர் vadivelu, அற்புதமான நடிகர். இன்ன வரைக்கும் அவருக்கு அவர் மேலே இருக்கிற அந்த இது இன்னும் மாறவே இல்லை. இன்னும் அவர் எதிர்பார்த்துங்கிறாங்க, திரும்ப அவர் வரணும், மறுபடியும் நடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு ரசிகர்கள்ட்ட இருக்குது. இன்ன வரைக்கும் டிவியில் அவருடைய காமெடி தான் ஓடிட்டு இருக்கு. அதை தான் ரசிகர்கள் பார்த்து ரசிக்கிறாங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேற ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.